அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ராசிக்கும் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தான் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் முக்கியமாக கிரகணங்கள் வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பன்னெண்டு ராசிலையும் நிறைய மாற்றங்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கிரகணங்கள் நிறைய பேருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு போகலாம், அல்லது சில பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சந்திர கிரகணம் தற்போது நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நடப்பாண்டில் முதல் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதம் தென்பட்ட நிலையில் முழு சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இப்போ நடந்திருக்கு. இரவு வானில் தோன்றக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இரத்த சிகப்பு நிலாவாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரியாக ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு இந்த கிரகணம் தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஏழு மணி வரை நீடித்தது. முழு சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி முதல் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று மணி வரையும் நீடித்தது. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிதாக நமக்கு உடல்நிலையில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அதிசயமான கிரகணமாகவும் இது பார்க்கப்பட்டது. அறிவியல் நிகழ்வாக பார்க்கப்பட்டாலும் கூட ஆன்மீகம் மூலமாக முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடுகளும், அதாவது கோவில்களில் வழிபாடுகள் செய்ய மாட்டாங்க. அதன் பிறகு கிரகணம் முடிந்த பிறகு பூஜைகளில் சில மாற்றம் செய்து நடத்தப்படக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையில இந்த கிரகணங்கள் பன்னிரெண்டு ராசியில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக இந்த கிரகணம் ஒரு சில ராசிகளுக்கு துரதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது இனிமே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்ட பலன்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். யாருக்கெல்லாம் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாடு எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்க, வரன் பார்க்குறீங்க, அது தட்டி போயிட்டே இருக்கா? கடன் மேலே கடன் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் இருக்கிற கடன் அடையவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கீங்களா? நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு அந்த வேலையை தொடங்குறீங்க, ஆனால் அது சரியான முறையில் முடியப்படாமையே இருக்குதா? இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
இந்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நிகழ்ந்த இந்த சந்திர கிரகணத்தால் அனைத்து ராசிக்குமே தனித்துவமான பலன்கள் கொண்டு வரும் அப்படின்னும் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணம் ஜாதகத்தில் பதினோராவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிதிநிலையில் எதிர்பாராத எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். அதாவது வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், ஆசைகள் நிறைவேறும். உங்கள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற நிதி ஒரு ஒரு தடையாக இருக்காது. புது மனை, வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் காணப்படும். இதே போல் அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பணியிடத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலையே இருக்குங்க. இந்த கிரகணம் கொண்டு கொண்டு வரக்கூடியது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய படைப்பாற்றல் மேம்படும், உங்களுடைய தனித்திறன் வெளிப்படும், திறமைகளை கண்டு உயர் அதிகாரிகள் மெச்சுவார்கள், உயர் பதவிக்காக பரிந்துரைக்கப்படுவார்கள். மேலும் கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்ய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். இதே போல் அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு அரசு பணிகளை கொண்டு வரக்கூடிய காலம் இது. மேலும் அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள், பணிகளை இந்த சந்திர கிரகணம் கொண்டு வந்திருக்கு. தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட தடைகள் விலகி செல்லும். புதிய பணிகளை தொடங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கல்வி கற்பித்தல் துறையில இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய துறையில உயர் பதவிகளை அடைவாங்க, நற்பெயரை சம்பாதிப்பாங்க. அடுத்ததாக கடகம் ராசி. எதிர்வரக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது கடகராசியினருடைய ஜாதகத்துல எட்டாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாற்றமானது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை கொண்டு வரலாம், கெட்ட சக்தி ஒன்றையும் கொண்டு வரலாம். ஆய்வு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், அறிவியலாளர்கள் தங்களுடைய துறையில சில பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்க நேரிடலாம். பதற்றத்துக்கு பஞ்சம் இல்லாம உங்களுடைய வாழ்க்கை செல்லும். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசியினருக்கு இந்த சந்திர கிரகணம் வழக்கமான தினத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த நேரப்படி உங்களுக்கு போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு, விளையாட்டு போட்டிகள் போன்றவற்றில் எதிர்பார்த்த வெற்றிகள் பெற்றுத்தரும். அதாவது போட்டிகள் நிறைந்த விஷயத்துல நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட போட்டிகள் குறையும். மேலும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதுல அனைத்து தடைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியினருடைய ஜாதகத்துல ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருது. இந்த சந்திர கிரகணத்தால இந்த மாற்றமானது தொழில் வாழ்க்கையில எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும். சட்டம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள்ல முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். வாழ்க்கை சிறப்பாக மாறும். அடுத்ததாக துலாம் ராசி.
துலாம் ராசிக்காரர்களுக்கு கடுமையான உழைப்பு பலன் கொடுக்கும் ஒரு காலமாக இருக்கும். இந்த சந்திர கிரகணம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாகவே இருக்கக்கூடும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நற்பலன்களை கொண்டு வரும். இருப்பினும் இந்த பலனை பெற கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். உறவுல காணப்பட்ட இடைவெளிகளை குறைக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. கடந்த கால பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீங்க. எதிர்காலம் குறித்து முக்கியமான முடிவு எடுப்பீங்க. அடுத்ததாக விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய சொத்துக்களை குவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வீடு, நிலம் போன்ற அசையா சொத்துக்களையும் வாகனம் உள்ளிட்ட பயன்பாட்டு பொருட்களை போன்ற அசையும் சொத்துக்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு குடும்ப வாழ்க்கையோடு நிற்காம தொழில் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். உங்களுடைய விருப்பம் போல வாழ்க்கை சிறப்பாக மாறும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகளை கொண்டு வரும் ஒரு காலம் இது. எதிர்வரக்கூடிய சந்திரன் இந்த இந்த நாட்கள் உங்களுக்கு பலனாக அரசு சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான முடிவுகளை கொடுக்கும். பணியிடத்துல காணப்பட்ட பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்ப்புகள் படிப்படியாக நிறைவேறும். வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த வகையில மாறும். பணியிடத்துல உங்களுக்கான ஒரு தனி அடையாளம் கிடைக்கும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நில நிதிநிலையை மோசமாக்கக்கூடிய ஒரு கிரகணமாக இது மாறலாம். இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகளை உங்களுக்கு அதிகரிக்கும். சேமிக்களை சேமிப்புகளை பெருமளவில் பாதிக்கலாம். ஆரோக்கியம் சார்ந்த பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். குடும்ப உறவுகளினுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மனதளவில் காயப்படுத்தலாம். கண், பற்கள் தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்களுக்கு இரவு உறக்கத்தை பாதிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டுவது கூடாது. முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசியில் நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். வாழ்க்கையில பதற்றத்தை அதிகரிக்கும். மன அழுத்தம் வேண்டி ஆன்மீக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வீங்க. குறித்த இந்த குறித்த காலத்துக்குள்ள அவசர முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. யாரையும் நம்பி உங்களுடைய மனதில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது கூடாது. ரகசியங்கள் காப்பதன் அவசியம் என்ன என்பதை நீங்கள் புரிஞ்சுக்குப்பீங்க. அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு மன வாழ்க்கையில மகிழ்ச்சி கொண்டு வரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையிலே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு அளிக்கப்படும். சிறு குழந்தைகள் சிறு குழந்தைகளுடைய பெற்றோராக இருக்கக்கூடிய தம்பதியினர் தங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து முக்கியமான முடிவுகள் எடுக்க இது ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம என்ன மாதிரியான பலன்கள்லாம் சந்திர கிரகணத்தால் மாற்றம் அடைய போகுதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.